சென்னை மடிப்பாக்கத்தில் நூத்தி எண்பத்தி எட்டாவது வார்டில் ராகவேந்திரா ஏ எல் எஃப் மகளிர் குழு சார்பாக அனைத்து மகளிர்களும் கலந்து தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக நூத்தி எண்பத்தி எட்டாவது வட்டமாம் மன்ற உறுப்பினர் சமீனா செல்வம் கலந்து கொண்டு இந்த சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் பெண்களுக்கு மாமன்ற உறுப்பினர் பொங்கல் விழாவில் பங்கேற்ற அனைத்து மகளிர்களுக்கும் பரிசு பொருட்களும் காலண்டர்களும் வழங்கி இந்த பொங்கல் நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த மகளிர் குழுவினருக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்தார் மாமன்ற உறுப்பினர். அதனைத் தொடர்ந்து அனைவரும் ஒருவருக்கொருவர் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றனர். தமிழ் நேஷனல் செய்திக்காக சென்னை சோழிங்கநல்லூரிலிருந்து சத்யா.